ஹாய், அதாவது பக்கெட்டை தூக்கிட்டு எங்கே கிளம்பிட்டேன்னா, எஸ் மீன் வாங்க தான். அதாவது மீன் ரேட்டு கம்மியாக இருக்குன்னு கால் பண்ணாங்களா, ஸோ அதான் கிளம்பிட்டேன். ஸோ அப்படியே போனேன். அப்படியே போயிட்டு ஏடிஎம்மில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அமௌண்ட் எடுத்தேன். ஏன்னா கையில் அமௌண்ட் இல்லை, மீன் வாங்குறதுக்கு காசு வேணும்னு எடுத்துகிட்டு வந்து பார்த்தா பயங்கரமான ஷாக் எனக்கு. அதாவது இப்படி இருந்த இடத்த ஒரு 2 வீக்ஸ்க்குள்ளார எப்படி மாற்றி வச்சுருக்காங்கன்னு எனக்கு ரொம்ப இதாக இருந்தது. இவ்வளோ பச்சை பசேல்னு இந்த இடத்த இப்படி க்ளீன் பண்ணுறேன், ஒழுங்குபடுத்துகிறேன், சீர்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு இப்படி மாற்றி வச்சுட்டாங்களே. அப்படியே பச்சை பசேல்னு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்த இடம் இப்படி வெறுமனையாக வெறிச்ச காடு மாதிரி ஆக்கிட்டாங்களே அப்படின்ட்டு எனக்கு மனசு கஷ்டமாக இருந்தது. அப்புறம் என்ன பண்ணுறது, சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு அப்படியே மீன் வாங்கலான்னு சொல்லிட்டு போயிட்டேன். ஆல்ரெடி சொல்லிட்டேன், அவங்க வாங்கி அலசி வச்சுருந்தாங்களா, போனோடனே வாங்கிட்டு வர்றது தான் வேலை. ஸோ வாங்கிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் தான் வாங்கி கொடுப்பாங்க. ரெகுலராக நான் வாங்குறக்கா தானா. ஸோ அவங்க வாஷ் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் வாங்கிட்டு வந்துட்டேன். வரும்போது பார்த்துட்டிங்கன்னா கேட் போட்டாங்க. சரி வெயிலில் ரொம்ப நேரம் நிற்க முடியலன்ட்டு வேக்குதுன்ட்டு அப்புறம் மரத்துக்கடியில் வந்துட்டேன். இங்கே பாருங்கள், இந்த இன்ஜின் தான் போச்சு. அதுக்கு தான் சரி ட்ரெயின் போகும் உங்கள்கிட்ட காட்டலான்னு பார்த்தேன். கடைசியில் இன்ஜின் தான் போச்சா. ஸோ அப்புறம் கேட்டையும் ஓப்பன் பண்ணி விட்டாங்க. அப்புறம் நானும் அப்படியே கிளம்பிட்டேன். அப்படியே வீட்டுக்கு வந்தோடனே பாருங்கள், எங்கள் வீட்டில் இருக்க இந்த வாண்டுங்கள்லாம் என்னை அப்படியே சுற்றி வளைச்சிருவாங்க, லாக் பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு கொடுத்தா மட்டும்தான் என்னால் அடுத்த வேலையை செய்ய முடியும். ஸோ வந்தோடனே நான்வெஜ் வாங்கிட்டு வந்தாலே போதும். அவங்க அதுவும் மீன் வாங்கிட்டு வந்தால் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வைக்காமல் என்னால் எதுவுமே பண்ண முடியாது. நான் வைக்கல அவங்களே எடுத்துக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு பிளேட்டில் வச்சாலும் ஆளுக்கு ஒவ்வொருத்தவங்கள வாயில் கவ்விட்டு போகிறது தான் அவங்களோட வேலையே. கொண்டு போய் ஆளுக்கு ஒரு இடத்துல வச்சு நல்லா மம்மு மம்முன்னு சாப்பிட்டு அந்த இடத்தையே நாஸ்தி பண்ணிடுவாங்க. மறுநாள் கண்டிப்பாக நான் மாஃப் போட்டு தான் ஆகணும் வீட்டுக்கு, அந்த மாதிரி ஆக்கி வச்சுருவாங்க. ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அப்புறம் டீ போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணேன். அதாவது ஃபஸ்ட்டு வறுக்கிற மீனுக்கு வந்து எல்லாத்தையும் மசாலாலாம் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஏன்னா அது கொஞ்சம் நேரம் ஊறி நல்லா செட் ஆனதுக்கப்புறம் செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ அதனால தான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா குழம்புக்கு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். வெங்காயம், தக்காளி, பூண்டு, தேங்காய், சீரகம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி தனியாக எடுத்து வச்சுட்டேன். அடுத்து ஒரு கடாய் வச்சு எண்ணெய் விட்டு சீரகம், வெந்தயம் இது எல்லாத்தையும் வதக்கி விட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு தேவையான மசாலா, காரத்திற்கு ஏற்ப மிளகாய் தூள், அப்புறம் வந்து மீன் குழம்பு மசாலா, அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி தூள், மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா அந்த வெங்காயம் தக்காளியோட வதக்கி விட்டுட்டு அந்த பச்சை வாசம் போனதுக்கப்புறம் புளியை கரைச்சி ஊற்றி அதை நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இந்த வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் அரைச்சி சேர்த்து அதுவும் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் இந்த மீனை போட்டு ஒரே ஒரு கொதி விட்டு இறக்கிட்டோம்னா போதும். அப்படியே மீன் குழம்பு அப்படியே மணக்க மணக்க அப்படியே வாசமே வீடு ஃபுல்லாக நிரம்பி இருக்கும். ஸோ அதை டேஸ்ட்டு பண்ணி பார்த்தா உண்மையாலுமே அப்படி இருக்கும். ஸோ மீன் குழம்பு ஃபைனலாக வச்சு முடிச்சுட்டு டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்தது. அப்புறம் இந்த ஃபிஷ் ஃப்ரைக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, இந்த தடவை தவா ஃப்ரை தான் பண்ணியிருந்தேன். உண்மையாலுமே டேஸ்ட்டு அடிப்பொலி. ஃப்ரெஷ் மீனோட டேஸ்ட்டோ டேஸ்ட்டு தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.